அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சாமி, மானாதி மானம் விடுக்கையிலே, தீப மங்கள ஜோதி எடுக்கையிலே, ஞான அனுபூதி உதிக்கையிலே, குரு நாதன் நாடி துதிக்கையிலே. சாமி, மானாதி மானமான என்ன சாமி? ட்ரெஸ் எல்லாம் ஒத்து போடுறதா இல்லை என்ன சாமி?
நீ எதுக்கு ட்ரெஸ்ஸு போட்டுங்கிற? யாருக்கோசம் போட்டுங்கிற?
மானத்தை மாறி உடலை மாறிக்கிறது.
ஆ? மான மரியாதைக்கு தான் போட்டுங்கிற.
ம்.
அந்த மான மரியாதைக்கு நீ ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம். கலர் கலராக ஏன் பார்த்து போடுற? மற்றவன் பார்க்கறதுக்காக போடுற. கலர் கலராக போடுறியா, அதோட விட்றியா? என்ன பேண்ட்டு போடுறியோ அதுக்கேற்ற ஷர்ட்டு தேடுற, என்ன புடவை கட்டுறியோ அதுக்கேற்ற ஜாக்கெட்டு தேடுற. இதெல்லாம் எதுக்காக தேடுற? உனக்காகவா போட்டுக்கிற? உனக்காக போட்டுனா என்ன ஒரு ட்ரெஸ்ஸு போடணும். ஆனால் இப்போ நீ போடுறதெல்லாம் உலகத்துக்காக போட்டுன்னுக்கிற. உலகம் உன்னை பார்க்கணும், அதுக்காக நீ போடுற. இது இருக்கக்கூடாது. இது இருக்கிறவங்களுக்கு கடவுள் அனுகிரகம் கிடைக்காது. அதனால் சொன்னார் அருணகிரி மா அகஸ்தியர், மானா அபிமானம் விடுக்கையில் இந்த மான ஈனத்தை நீ மறந்தீங்கன்னா கடவுளை பார்க்கலாம். இந்த மான ஈனம் இருந்து நீ உலகத்தை பார்க்குற வரைக்கும் கடவுளை பார்க்க முடியாது. அதனால் சொன்னார், மானாபிமானம் விடுக்கையிலே தீப மங்கள ஜோதி உதிக்கையிலே அப்படின்னார். சொல்லு.
சாமி, தென்னை ஓலைக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு என்ன சாமி?
ஆ,
தென்னை ஓலைக்கும் மனிதனுக்கும், தென்னை ஓலைக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு.
தென்னை ஓலை? ஆ
இறந்துட்டாலும் தென்னை ஓலை விற்கிறாங்க.
ஆ.
அதான் லேடிஸ் இதானாலும் தென்னை ஓலை.
ஓ, பாடைக்கு போயிட்டியா?
ஆமாம் ஐயா.
பாடைக்கு வந்துட்டேன். சரி, முடிவுக்கே போயிட்ட நீ. உன் முடிவு இப்படி தான் இருக்கணும். தென்னை ஓலைன்றது மண், இந்த உடலுன்றது மண்.
ம்.
இந்த மண்ணோட மண்ணாக கலந்து கட்டி போகிறது தான் இது. 7 புல்லு கட்டுவாங்க அதில் குறுக்கம், 2 நெடுக்கு 7 குறுக்கு கட்டுவாங்க.
ஆமாம் ஐயா.
இது உன் உடலினுடைய அமைப்பு. 2 எலும்பு உனக்கு மொத்தமாகுது, குறுக்கு எலும்பு 7 இருக்குது. இந்த 7ஐயும் பின்னி வச்சு கட்டி வெக்கான்றது நெருப்பு. வெக்கா உன் தலைமாட்டில் வச்சு கொளுத்தத்துக்கோசம் எடுத்துன்னு போகிறாங்க.
சாமி, வாஸ்து மரக்கன்றுகள், வாஸ்து மரக்கன்றுகள் வீட்டாண்ட நட்டினாராம்.
ஆ, வாஸ்து மரக்கன்று. நானாக வச்சுக்கிறது தான் அது. அப்படின்னு ஒரு மரக்கன்றே கிடையாது, மரம் தான்.
சாமி, அடைத்திட்ட வாசலின் மேல் மனம் வைத்து படைத்தவனை தன்னையே பார்.
மேல் மனம் எங்கே வைக்கிறது நீ? மேல் மனம் வச்சின்னா வேலை தெரியாத, வீடு தெரியாத, வாசல் தெரியாத. அதனால் மேல் மனம் வைக்க முடியாது. கீழ் மனத்தில் இருக்கும்போது தான் உலக வாழ்வு. மேல் மனத்துக்கு போனால் கடவுள் வாழ்வு. ஆனால் மேல் மனுஷன் ஆம்பளை வந்து பெண்ணு வந்து கால் கட்டவரில் பார்த்து நடக்கணும். ஆணு வந்து ஆகாயத்தை பார்த்து நடக்கணும். யாரால் நடக்க முடியும்? ஒரு பொம்பளை ரோட்டில் போகும்போது யார் நம்மளை பார்க்குறான், ரசிக்கிறான்னா ரசிக்கலையான்னு திரும்பி திரும்பி பார்த்துக்கின்னு போகிறான். கேட்டால் வீட்டுக்கு வந்து சொல்கிறான், அப்புறம் என்னை முறைச்சி பார்த்தா நீ பார்க்காத எப்படி அவன் பார்த்து தெரியும் உனக்கு?
இல்லை நீ என்ன பண்ணுற? போகும்போது ரோட்டில் மேலே பார்த்துக்கின்னு போகிற, யார் போகிறாங்க யார் வர்றாங்கன்னு சுற்றி சுற்றி தேடிக்கின்னு போகிற. அது உன் வயசு கோளாறு. அதனால் நீ எங்கேருந்து மேலே பார்க்கறது கீழே பார்க்கறது, பார்க்குற மாதிரி பார்த்துக்கின்னு போ.
சாமி, விநாயகர் சதுர்த்தி ஏன் கொண்டாடப்படுகிறது? அதுவும் திருட்டு விநாயகர் வச்சு வழிபட்டா நினைச்சது நடக்கும் சொல்கிறாங்க சாமி.
ஆமாம், இதெல்லாம் விநாயகர் சக்தி திருடின்னு வந்து வச்சா பெரிய சக்தி வந்து நான் கூட போய் திருடலாமா பாரு. ஏன்பா சினிமா கதையெல்லாம் எடுத்துன்னு வந்து பேசின்னுக்கிற? நல்ல கதையை பேசுப்பா. விநாயகர்னு ஒரு பொருள் உடலில் இல்லைன்னு சொன்னால் உலகத்தில் மனிதன்னு ஒருத்தன் இருக்க மாட்டான். அடிப்படை விநாயகர் தான் மனித ஆன்மீகத்துக்கு அடிப்படை விநாயகர் தான். அதனால தான் எந்த பூஜை பண்ணாலும் விநாயகரை முதல்ல வச்சு பூஜை பண்ணுறது. ஏன்னா விநாயகர் எப்படின்னா, ஒரு முதலமைச்சரை பார்க்கணுன்னா நேராக போய் நான் முதலமைச்சரை பார்க்க போகிறேன்னு பார்க்க முடியாது. வட்ட செயலாளரை பிடிக்கணும், பகுதி செயலாளரை பிடிக்கணும், மாவட்ட செயலாளரை பிடிக்கணும், அதுக்கப்புறம் தான் முதலமைச்சரை பார்க்க முடியும். அது மாதிரி நீ பிள்ளையாரனுடைய உதவி இல்லாத மற்ற தெய்வத்தை நீ தொழ முடியாது. ஏன்னா மூலாதாரத்தில் முதல் பொருளாக இருக்கிறது அதுதான். அது வழி விட்டால் தான் மற்ற கடவுள்கிட்ட போக முடியும். அப்போ பிள்ளையாருக்கு மேலே சக்திக்கிறார், சக்திக்கு மேலே விஷ்ணுக்கிறான், விஷ்ணு மேலே ருத்ரங்கிறான், ருத்ரத்துக்கு மேலே சிவம் இருக்கிறான். இத்தனை கடவுளையும் நீ பார்க்கணுன்னா இது வழி விடலன்னா எதையும் பார்க்க முடியாது. அதனால் முதல் பூஜை பிள்ளையாருக்கு போட்டான். பிள்ளையார் தான் முக்கியம்னா.
ஆண்டொரு 100 கற்பம் ஔடத மூலி உண்டு, நீண்டதோர் காய சித்தி நெடுநாளைக்கு இருந்த பேரும் மாண்டுதான் போவாரல்லால் வையகத்திருப்பார் உண்டோ, தீண்டோனா நாகைநாத சீர்பதம் தேடு நெஞ்சே. என்ன சொல்றாரு? ஆண்டொரு 100 கற்பம் ஔடத மூலி உண்டு. எப்பா இந்த மூலிகையெல்லாம் நீ சாப்பிட்டனா நோய் நொடி இல்லாமல் மனுஷனுக்கு 120 வருஷன்றான், அந்த 120 வருஷமும் நீ வாழ்ந்துருவ அப்படின்னு இன்னைக்கு சொல்லி அந்த மூலிகை இந்த மூலிகைன்னு விற்கிறான். அதுக்கு பேர் ஔடதம்பா, மருந்துன்னு சொல்கிறாங்க. இதை சாப்பிட்டனா ஆண்டொரு 100 கர்ப்பம் ஔடத மூலி உண்டு, நீண்டதோர் காய சித்தி நெடுநாளைக்கு இருந்த பேரும். சரி, இப்படிலாம் சொல்லி நம்மளை ஏமாத்துறான். சரி, உண்மையாக கூட இருக்கட்டுமே, அவெல்லாம் சாப்பிட்டானே, அதெல்லாம் செஞ்சாங்களே, செஞ்சவன் எவ்வளோ காலம் இருந்தான் இந்த உலகத்தில்? இதை மாதிரி செஞ்சு இந்த மூலிகை அந்த மூலிகை இந்த மூலிகை சாப்பிட்டா, இந்த மருந்தை சாப்பிட்டா, இந்த பாஷணத்தை சாப்பிட்டா இதெல்லாம் ஆகும்னு சொல்லி சொன்னாங்களே, செஞ்சவன் இருந்தானா இல்லை அந்த மருந்தை சாப்பிட்டவன்லாம் இந்த உலகத்தில் இருந்தானா? ஒருத்தர் கேட்குறாரு, இருந்தானா சாமி? யாரும் இல்லையே. இதை சாப்பிட்டா நீ 1000 வருஷம் வாழ்வன்றான், 100 வருஷம் வாழ்வன்றான். அதான் கண்ணதாசன் ஒரு இடத்துல சொல்லுவார், விதி என்ன மதி என்ன, 100 வருஷம் வாழறது எப்படி அப்படின்னு ஒருத்தர் புக்கு எழுதுனான்னா, இந்த புக்கை படித்தா 100 வருஷம் வாழலான்னு ஒருத்தர் புக்கு எழுதுனா அதுக்கு பேர் என்னது? மதி. அது அவரோட புத்தியில் அவரோட அறிவில் யோசனை பண்ணி இதெல்லாம் பண்ணால் 100 வருஷம் வாழலான்னு எழுதுகிறார்ப்பா, அது அவரோட மதி. ஆனால் 100 வருஷம் வாழலான்னு எப்படின்னு சொன்ன வரையும் 50 வயசுலேயே போக வேண்டிய நிலை வந்தால் அதுதான்ப்பா விதி. விதி பெருசா மதி பெருசா?
கண்ணதாசன் சொல்கிறான், விதிக்கும் மதிக்கும் உள்ள வேறுபாடு. நான் அப்படி வாழலாம், நான் இப்படி வாழலாம், நீ மதியால எப்படி ஒன்றா கணக்கு பண்ணலாம். ஆனால் விதி ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கோம். அந்த எல்லையை, அந்த கோட்டை இந்த உலகத்தில் ஒருத்தனாலும் தாண்டி போனதே கிடையாது. அது மட்டுமே ஜெயிக்கும். சரிங்களா? அப்போது இப்படிலாம் சாப்பிட்டானப்பா, இதெல்லாம் கேட்டுட்டு இதெல்லாம் சாப்பிட்டானே, அவன் எத்தனை வருஷம் வாழ்ந்தான் அப்படின்னு கேட்குறாரு. நீண்டதோர் காய சித்தி நெடி நாளைக்கு இருந்த பெறும். அப்படின்னா வயசாகி ரொம்ப நாளைக்கு இருந்தால் கூட அவன்லாம் எங்கே போனான்? மாண்டுதான் போவரால் வையகத்திருப்பார் உண்டோ. இவ்வளோத்தையும் சாப்பிட்டவன் செத்து தான்டா போனான், அவன் எங்கடா இருந்தான்? இப்படி சாவறதுக்கடா மருந்து சாப்பிட போற? எல்லாம் இருக்கு சாமி, சாவு எப்போ வரும்னு தெரியல சாமி, என்னால் இந்த துன்பத்தை தாங்கவே முடியல சொல்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்களே. அப்போ இந்த வாழ்க்கை ஒரு வரமா சாபமா அப்படின்னா 99% பேருக்கு ஒரே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, இந்த வாழ்க்கை வரம்னு சொல்ல மாட்டாங்க, இந்த வாழ்க்கை ஒரு சாபங்க. ஒரு நாளைக்கு சந்தோஷமா இருக்கிறாங்க, அடுத்த டைமை தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. எதுக்கு அடி வாங்குறேன்னு தெரியல, எதுக்கு அழுகுறேன்னு தெரியல, அவ்வளோ கஷ்டம் வருது. அப்படி சொல்கிறவங்க தானே சாமி இருக்கேன். ஒரு சந்தோஷம் நிற்குதா? ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம், நல்ல ருசியான சாப்பாடு சாப்பிட்டேனே, இதே வாயில் அது நின்றுதுன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு ஜானை தாண்டி உள்ளே போனவொடனே அந்த சுவை எங்கே போச்சுன்னே தெரில. இவ்வளோ நேரம்தான் இன்பம். இந்த வாயில் போட்ட சாப்பாடு இந்த தொண்டைக்குழியை தாண்டி உள்ளே போனால் இந்த வாய்க்கே சுவை தெரியாதுப்பா. அவ்வளோதான் நீங்கள் இன்பம் நினச்சிக்கிற எல்லா விஷயமும் அந்த கன நேரத்தில் மறைஞ்சு போயிடும். மிச்சம் இருக்கிற நேரம்லாம் துன்பம் மட்டுமே நிறைந்த வாழ்க்கை. இந்த இப்படி ஒரு வாழ்க்கையில் நீ எத்தனை வருஷம் வாழ்ந்தால் என்ன பெருமை இருக்கு? வாழக்கூடிய நாள் சிறிதளவு ஆனால் இருந்தால் கூட அந்த வாழ்க்கையில் நீ ஒரு நிம்மதியும் நீ சந்தோஷமும் இருக்கணும். விவேகானந்தர் சொல்றாரு, ஒரு மனுஷன் 100 வயசுல சாதிக்க வேண்டியதை நான் 39 வயசுல சாதிச்சுட்டு இப்படி ஒரு சாதனையை யாரும் செய்ய முடியாதுன்னு செஞ்சிருக்கேன்னு யார் சொல்றது? விவேகானந்தர் சொல்றாரு. அப்போ வாழ்நாள்ன்றது ஒரு மனுஷனுக்கு பெரிய ஒரு விஷயமே கிடையாது. அந்த வாழ்நாளுக்குள்ள அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்றது மட்டும்தான் இந்த உலகம் பார்க்க போகுது. உன்னோட அடையாளத்தை உன்னை வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் இங்கே யாருக்கும் எடுபடாது. அது 3 மாதம் வீட்டில் இருக்கும், போட்டோவாக இருக்கும். அது யார்? அடுத்த வீட்டில் யாரா பெரியவங்க சாவாத வரைக்கும் தான் உன் போட்டோ இருக்கும். உனக்கு முன்னாடி எவ்வளோ பெரியவங்க செத்தாம நீ உனக்கு அப்புறமா வந்து யாரா சாவ போகிறாங்க. அவங்க சாவாத வரைக்கும் நம்ம போட்டோவும் நம்ம வீட்டில் இருக்கோம். அவங்க வந்த பிறகு நம்ம போட்டோவை எடுத்து வச்சுட்டு அடுத்து சாவங்களை போட்டோ வச்சுருவாங்க. செத்தாரை கண்டு இனி சாம்பினங்கள் கதறுகின்ற வித்தகமான உலகம் இது. வித்தகன் ஏன்னு சொன்னாங்க தெரியுமா? வித்தகனும் ரசிக்கிறாங்களாம். சினிமாவுக்கு போகிறோம், சினிமாவில் போனால் சந்தோஷமான காட்சி வந்தால் சந்தோஷப்படுறேன், அழக்கூடிய காட்சி வந்தால் அழுகுறோம் உக்காந்துன்னு. ஏண்டா வந்துக்கிறதே டிக்கெட்டை வாங்கின்னு வந்துக்கிறேன், அங்கே நடக்கிறது நாடகம், நீ எதுக்கு அழுகுற, நீ எதுக்கு சிரிக்கிற?
வித்தாரம் வித்தாரமாக இந்த உலகம் இருக்குது. வேடிக்கை பார்க்க வந்த நான் அதை ரசிச்சுக்கின்னு இருக்கிறேன். செத்தாரை கண்டு இனி சாம்பு நம்ம அறிவு வராமல் அழுகுறான்டா. ஏன்னா அவனுக்கெல்லாம் அழுகுற, உனக்கு போய் யார் அழுவா? உனக்காக நீ அழு. நான் எனக்கும் ஒரு நாள் இப்படி வரும். அந்த நாள் வரும்போது இப்படி ஊரெல்லாம் அழுகுற மாதிரி இருக்கக்கூடாதுப்பா. யார் அழுவா? உன்னோட சாப்பாடை யாராவது சாப்பிட்டு இருந்தாங்கன்னா உனக்காக கண்ணீர் துளி விடுவாங்க. யார் அழுவா? உன்னை நம்பி பொண்டாட்டி இருந்தால் அந்த பொண்டாட்டி இனிமேல் என்னை யாரை காப்பாற்றணும்? பொண்டாட்டி அழுவோம். புள்ள அழுவான், இனிமேல் யார் எனக்கு சம்பாதிச்சு போடுவான்னு அழுவான். உன்னால் சம்மந்தப்பட்ட உனக்கு சம்மந்தப்பட்ட கூட்டம் மட்டும்தான்டா அழுவும். இதெல்லாம் எது வரைக்கும் வரும்? சுடலை காட்டு நெருங்குற வரைக்கும் தான் அந்த கூட்டம் கூட வரும். பொண்டாட்டி கூட அவ்வளோ தூரம் வரமாட்டாங்கப்பா. நீ பொம்பளை வீதியோடு நின்றுட்டு அங்கே மடக்கிவான். சொந்தக்காரன் கூடவே வருவான். சரி கடைசி வரைக்கும் சுடுகாடு வரைக்கும் வருமா பார்த்தா வரமாட்டான். அடுத்த வேலை வந்துச்சுன்னா அவன் பாதியிலேயே வந்துட்டு வண்டி எடுத்துன்னு வெளியே போயிடுவான். அதுக்கப்புறம் யாருப்பா சுடுகாடு வரைக்கும்னா பத்த புள்ள வருவான். அதையும் தாண்டி யார் வருவா? நீ செஞ்ச பாவமும் நான் செஞ்ச புண்ணியம் மட்டும்தான் வரும். சரி ரெண்டு மட்டும்தான் வருமா? ரெண்டு மட்டும்தான் வரும் சராசரி மனுஷனுக்கு. நம்மள மாதிரி அப்பியாசிக்கு என்னப்பா வரும்? இது ரெண்டும் வரும், அது கூட நீ செஞ்ச தவமும் வரும்பா. எவ்வளோ பெரிய விஷயம் இந்த யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம், யாராலையும் கொண்டு போக முடியாத ஒரு விஷயத்த நம்ம குருநாதர் நமக்கு கூடவே அனுப்பி வைக்கிறாரு. அப்போ நாம் செஞ்ச தவம் வந்தால் நாம் செய்யக்கூடிய தவம் நம்ம கூடவே வருதுன்னா நம்ம குருநாதர் நம்ம கூடவே வராருன்னு தான் அது விஷயமே. தவம் வேற இல்லை, தவத்துக்கான அந்த குருவும் வேற இல்லை. தவமும் குருவும் ஒன்று தான். அப்போ செய்யக்கூடியவங்க நாம் செய்யக்கூடிய பாடம் கண்ணு திறந்து கண்ணு மூடுற மாதிரி மறைய போகிற விஷயம் இல்லை. இன்றைக்கி நாம் தொடங்கின விஷயம் எத்தனை ஜென்மம் ஆனாலும் அது அதோட விஷயங்களை கம்ப்ளீட் பண்ணாமல் அது ஓயவே ஓயாதுன்ற உண்மை தெரிஞ்சிருக்கணும். அப்போது நடக்கக்கூடிய வழியில் நாம் 1000 இடர்பாடுகளை தாண்டி தான் போயாகணும். செய்ய முடியாத ஒரு விஷயங்கள் நடந்தே தீரும். ஆனால் அதையும் தாண்டி நான் செஞ்சிட்டேன், என்னால் செய்ய முடியும், நான் உக்காந்தேன்னா அன்னியிலேருந்து உங்கள் மனசில் வைராக்கியம் குடி கொண்டுடும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய உலகம் இது.
திருவள்ளூரின் பக்கத்திலே போலிவாக்கம் உண்டு. அந்த போலிவாக்க சன்னதியில் ஞானமுகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போலிவாக்கம் உண்டு. அந்த போலிவாக்க சன்னதியில் ஞானமுகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் nithyananda சித்த வடிவாம் ஒன்று.
ஊரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம், சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம், சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.